வணக்கம் நண்பர்களே, தேர்தல் முடிவுகள் பற்றி சில அப்டேட்ஸை வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 7 மணிக்கு பிரதமர் மோடி அவர்கள் பாஜகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு வருகை தர போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய வீட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் ராஜ்நாத் சிங் அவர்கள் அவசர ஆலோசனை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்டிஏ இருக்காங்க பார்த்தீங்களா, பாஜக என்டிஏ உடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. நாளைக்கு டெல்லிக்கு வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், நீங்க மட்டும்தான் அழைப்பு கொடுப்பீங்களா, ஏன் நாங்கள் கொடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இண்டி கூட்டணி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. நாளைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்துருங்க, வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணியும் அழைப்பு கொடுத்ததாக அப்டேட்டை பார்க்குறோம். இது நாலு. அஞ்சாவது ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு பிரேக்கிங் நியூஸை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, மீடியாக்கள் எல்லாம் இந்த பிரேக்கிங் நியூஸை வந்து போட்டாங்க. சரத்பவார் இருக்காரு பார்த்தீங்களா, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய சரத்பவார் என்டிஏல இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து பேசியிருக்காரு. ஃபோன் பண்ணி இந்த பக்கத்து வாங்க, இந்தி கூட்டணி பக்கத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேசியதாக ஒரு தலைப்பு செய்தியை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நிதிஷ்குமார் மட்டும் கிடையாது, தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் சரத்பவார் வந்து ஃபோனை போட்டிருக்காரு. ஃபோன் போட்டு இந்த பக்கத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியதாக ஒரு பிரேக்கிங் நியூஸை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு சரத்பவாரே விளக்கம் கொடுத்திருக்காரு. இல்லை, யார்கிட்டையும் நான் இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சரத்பவார் விளக்கம் கொடுத்ததையும் நம்ம பார்க்குறோம். 1999 என்டிஏ கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆனிச்சு பார்த்தீங்களா, அந்த என்டிஏ கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுல முக்கியமான காரணங்கள்ல ஒருத்தர் யாரு அப்படின்னா தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு. அப்ப 1999 அப்படியே திரும்பி இருக்கா அப்படிங்கிற சில கேள்விகளும் முன்வைக்கப்படுது. ரெண்டு பேர் மேலையும் கொஞ்சம் டவுட்டும் இருக்குங்க. ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் பல வாட்டி டக்கு டக்குன்னு கூட்டணியெல்லாம் கலைச்சி விட்டு போனவர் தான். அவருக்கெல்லாம் சீனியர் யாரு அப்படின்னா, இந்த கூட்டணியை மாறி மாறி கூட்டணி வைக்கிறதுல பெரிய சீனியர் யாரு அப்படின்னா நிதிஷ்குமார், பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் அதுல எல்லாம் சீனியரு. இப்போதான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணியில் இருந்தார். இந்தி கூட்டணியுடைய ஆலோசனையெல்லாம் கலந்துக்கிட்டாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்தி கூட்டணியிலிருந்து வெளியேறி என்டிஏல வந்து சேர்ந்தாரு. அதனால நிதிஷ்குமார் அவர்கள் மற்றும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ரெண்டு பேரும் திக்கு திக்கு தான், அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு திக்கு திக்குங்கிற மைண்ட் செட்டில் தான் பாஜக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். இந்த கருத்து கணிப்புகள்லாம் ரிலீஸ் ஆனிச்சு பார்த்தீங்களா, அப்ப இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க, 2004 எலெக்ஷன் மாதிரி தான் இருக்க போது பாருங்க. 2004 எக்ஸிட் போலு கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா யூபிஏ கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆனிச்சு, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் ஆக போகுது பாருங்க அப்படின்னு காங்கிரஸ் திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்குற மாதிரி இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். 2004 மாதிரி திரும்புதா இல்லை 2009 மாதிரி திரும்புதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னடா 2009 அப்படின்னு சில பேர் கேட்கலாம். 2009 பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவப்ப காலையிலிருந்து மதியானம் வரைக்கும் பாஜக பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல லீடிங்கில் வந்து இருந்தாங்க. பாஜகவுடைய ஆதரவாளர்கள்லாம் நல்ல ஒரு கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. ஆனால் மதியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் அப்படியே வந்து மாறிடுச்சு. யூபிஏ கவர்மெண்ட் வந்து கடைசியில் வந்து ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இப்போ அது மாதிரியான ஒரு சூழல் இருக்குமோ? காலையிலேருந்து இப்போ வரைக்கும் இண்டி கூட்டணி ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி தெரியுது. இனி வரக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக ஏன்னா ரொம்ப கம்மியான வாக்கு வித்தியாசத்தில் நிறைய தொகுதிகள் வந்து இருக்கு. ஸோ அதுல எல்லாம் பாஜக மறுபடியும் கம்பேக் கொடுப்பாங்களோ அப்படிங்கிற சில கேள்விகளும் முன்வைக்கப்படுதுங்க. இந்த ரிசல்ட்டு பயங்கர ஒரு அதிர்ச்சியை தான் கொடுக்குது. ஏன்னா BJP லாஸ்ட் 10 வருஷத்துல அவங்க செஞ்ச சாதனைகள் இருக்கு பார்த்தீங்களா? ஃப்ரீ டாய்லெட்ஸ் கட்டி கொடுக்கறதுலேருந்து ஆரம்பிச்சு, மோடி மெடிக்கல்லேருந்து ஆரம்பிச்சு, சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கறது, ஆவாஸ் யோஜனா வீடு கட்டி கொடுக்கறது, இது மாதிரி பேசிக்கான அடிப்படையான நிறைய விஷயங்களை வந்து பாஜக கடந்த 10 வருடங்களில் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மோடிக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு பாப்புலாரிட்டி, வேர்ல்டு பாப்புலர் லீடராக மோடி வந்து இருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து 2024 சர்வசாதாரணமாக மெஜாரிட்டியை BJP வாங்குவாங்க அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிருந்தேன். எல்லாரும் அப்படி தான் நினச்சிக்கிருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான். இந்திய கூட்டணியுடைய இந்த திடீர் 222 225 தொகுதி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஷாக்கிங்காக தான் இருக்கு. அப்போ என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக பாஜக ஆலோசனை நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, மீடியாக்கள்லாம் கண்டிப்பாக BJP அவ்வளோ ஜெயிப்பாங்க இவ்வளோ ஜெயிப்பாங்க அப்படின்லாம் வந்து ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதனால வேட்பாளர்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டாங்களோ, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போகாம சும்மா பேருக்கு 1-2 பிரச்சாரத்தை வந்து நடத்திட்டு அசால்ட்டாக விட்டுட்டாங்களோ, எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம், மோடிக்கு இவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக எடுத்துட்டாங்களோ அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இல்லை வேட்பாளர்கள் செலெக்ஷன் வந்து புவராக இருந்துச்சா அப்படிங்கிற சில கேள்விகளும் முன்வைக்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவுக்கு பிரச்சனையை சரி செஞ்சுக்கிற ஒரு குவாலிட்டி வந்து அவங்கள்ட்ட இருக்கு. அதனால தான் 3லேருந்து 303 சீட்டை வந்து அவங்க வந்து ஜெயிச்சாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்கள் பாஜகவுக்கு ரொம்ப முக்கியமான காலமாக பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மோடி அமித்ஷா அவர்கள் என்னென்ன டிசிஷன் எடுக்கிறாங்க, கட்சியில் என்னென்ன சில மாற்றங்களை கொண்டு வராங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ஷன்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை நம்ம பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுனா கார்கே இருக்காரு பார்த்தீங்களா, இவங்க 2 பேரும் இன்று மாலை 5:30லிருந்து 6 மணிக்குள்ள செய்தியாளர்களை சந்திக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்க முடியுது. ஓகே, கனெக்ஷன்ல இருங்க. நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.